இணைந்திருக்கக்கூடிய புதிய வாசகர் வட்ட உறுப்பினர்களுக்கும் ஆசிரியர் திருமதி சரஸ்வதி அவர்களுக்கும் இந்நிகழ்வில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய கிளை நூலகர்களுக்கும் வாசகர் வட்ட உறுப்பினர்களுக்கும் எனது இனிய வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நேரத்தினுடைய அருமையை கருதி நேரடியாக இந்த நூல் மதிப்புரைக்குள் நுழைகின்றேன். சங்க அகநூல்களும் காமத்துப்பாலும் என்ற இந்த அருமையான நூல், இது ஒரு ஆய்வு நூல். பெரும்பாலும் நூல் வாசிக்கிறத இன்னைக்கு ரொம்ப வாசிப்பே குறைஞ்சிருக்கு. அதில் ஆய்வு நூல்னா என்ன சொல்லணுன்ற அவசியமே இல்லை. ஆய்வு நூல்னா யாரும் அதை தொட்டு பார்க்கறதுக்கே தயங்குவாங்க. ஆனால் இந்த சூழலில் அவங்க ஒரு ஆய்வு நூலை வெளியிட்டிருப்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அதுக்காகவே நூலாசிரியரை வந்து நம்ம பாராட்டலாம். நம்முடைய தலைமை ஆசிரியர் சொன்னார் பார்த்தீங்களா, சங்க இலக்கியம்னாலே பலாப்பழம் மாதிரி அப்படின்னு நம்மளால யாரும் தொடமாட்டாங்க. அறுக்கிறதுக்கு கத்தி வேணும், விளக்கெண்ணெய் வேணும், அதை முள்ளை எடுக்கணும், உள்ளே இருக்க நாரை எடுக்கணும், அப்புறம் கொட்டையை எடுத்து அப்புறம் சாப்பிடணும். ஆனால் சாப்பிட்டோம்னா அதான் டேஸ்ட். முக்கனிகளில் சிறந்தது பலா. அது மாதிரி ஒரு அருமையான ஒரு ஆய்வு. ஏன்னா இப்போ இந்த அகம்னா என்னன்றது தெரிஞ்சால் தானே நம்ம நூல் சொல்ல முடியும். அதனால் நூலுடைய கட்டமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. காவியா பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க இந்த நூலை வந்து 242 பக்கங்கள் இந்த நூல். விலை வந்து ரூபாய் 290 ரூபாய். இந்த நூலுக்கு நம்முடைய வாசகரோட தலைவர் ஐயா மனோகரன் ஐயா அவர்கள் சிறப்பாக ஒரு அணிந்துரை வெளியிட்டிருக்காரு. அந்த அணிந்துரையை படித்தாலே நூலினுடைய சிறப்பை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நூல் எப்படி வெளிவந்துச்சு, அதை வெளியிடுவதற்கு அவர் எப்படி உதவியாக இருந்தார், இந்த நூலோட பாடுபொருள் என்னன்றதெல்லாம் அந்த அணிந்துரையிலே தெளிவாக சொல்லியிருக்காரு. அதுவே வாழ்த்துறை 2 முனைவர்கள் பிரசன்னா, கந்தசாமி அந்த 2 பேரும் கொடுத்துருக்காங்க. அதுவே இந்த நூலோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த நூலில் எவ்வளவு அவங்க நூலாசிரியர் உழைச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு நூலுக்கு பின்னாடி பின் இணைப்பு கொடுத்துருப்பாங்க, துணை நூல் பட்டியல். அது கிட்டத்தட்ட 82 நூல் கொடுத்துருக்காங்க. துணை நூல் பட்டியல் மட்டும் 82 நூல்களுடைய சாரத்தை எடுத்து அதில் கொடுத்துருக்காங்க. அதில் நிறைய ரொம்ப முக்கியமான நூல்கள் இருக்குது. இந்த நூல்கள் பேர்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. குறுந்தொகையும் திருக்குறளும் ஒப்பாய்வு ஒரு நூல், முக்கியமான நூல். அந்த நூலுடைய செய்திகள் எடுக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி திருவள்ளுவரின் காமத்துப்பால், தேட வைக்கும் திருவள்ளுவர், சங்க இலக்கிய ஒப்பீடு, சங்க இலக்கியத்தோட ஓமைகள், காமத்துப்பாலா இன்பத்துப்பாலா அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. குன்றக்குடி அடிகளார், பெரிய பெரிய தமிழறிஞர்கள்லாம் எழுதின நூல், சாமிநாத சர்மா, மூவா, இப்படி எல்லாருடைய நூல்கள்ல இருந்து எடுத்திருக்காங்க அந்த சாரத்தை. துணை நூல் பட்டியல், அதுல துணை நூல் பட்டியலில் கட்டுரை தொகுப்பு 4 கட்டுரை தொகுப்பை வாசித்திருக்காங்க. ஒரு களஞ்சியம், ஒரு இதழ், இதுல இருந்தெல்லாம் சாரமா எடுத்திருக்காங்க. நூலோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, சங்க இலக்கியத்துக்கும் திருக்குறளுக்கும் என்ன ஒற்றுமை. சங்க இலக்கியத்துல அதுல எல்லா நூலையும் அவங்க எடுத்துக்கிறாங்க, அகப்பொருளை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க.
8 தொகை 10 பாட்டு அப்படின்றதுல 8 தொகை மட்டும் ஒரு 5 நூல், நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, அகமும் புறமும் சேர்ந்த பரிபாடல்ல கொஞ்சம், கலித்தொகை, இதுலெல்லாம் எப்படி ஓமை இருக்கு, செய்திகள் இருக்கு, அது திருவள்ளுவரினுடைய காமத்துப்பால்ல எப்படி வருது அதான் எடுத்திருக்காங்க. இப்ப அந்த இதுல இன்னொரு செய்தியும் சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய பேர் யாரும் காமத்துப்பால்லே சொல்றது இல்லை, இன்பத்துப்பால் இன்பத்துப்பால்னு சொல்றாங்க. இப்போ ஒரு கேள்வி வருது, காமத்துப்பாலா இன்பத்துப்பாலா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா உண்மையிலே அது காமத்துப்பால் தான். காமம் அப்படின்ற சொல்லுக்கு காதல் தான் பொருள். இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல இந்த சொல்லோட பொருள் வந்து இழிபொருளா மாறி இருக்கு. எல்லாம் காமம்னா என்ன நினைக்கிறாங்க, உடல் இன்பம்னு நினைச்சுக்கிறாங்க. உண்மையிலே தமிழ் அந்த பொருள் இல்லை. காமம்னா அது உண்மையிலேயே இரண்டு தலைவன் தலைவி ரெண்டு பேரும் மனத்தால் அனுபவிக்கக்கூடிய அகத்தால் அனுபவிக்கக்கூடிய இன்பம் தான். அதனால நீங்க ஒன்றும் காமம்னு சொல்றதுக்கு சங்கடப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது இழி சொல் அன்று, அது உயர்வான சொல். காமம் அப்படின்னா அது காதல் தான். அதனால காமத்துப்பால் தான் சொல்லணும். இதுதான் அவங்க இந்த நூலில் சொல்ல வந்திருக்க முக்கியமான ஒரு செய்தி. இந்த ஆய்வை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அதோட சங்க இலக்கியத்துல வர்ற ஓமைகள் எப்படி இருக்கு, ஒரு சொல் என்னென்ன பொருள்ல கையாளப்பட்டிருக்கு, எப்படி வந்து பெண்ணுக்கு ஓமை சொல்லியிருக்காங்க, சங்க இலக்கியத்துல ஒரு கவிஞர் எப்படி அக்னிணை பொருளோட பேசுறாரு, உயிரற்ற பொருளோட எல்லாம் பேசியிருப்பாரு, அந்த அதே செய்திகள் கருத்துக்கள்லாம் திருக்குறள்ல எப்படி வருது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் திருக்குறள்ல அறம் பொருளை மட்டும் வச்சுட்டு காமத்தை விட்டுருவாங்க. காமத்து பாலை விட்டுட்டு உரையெல்லாம் எழுதியிருக்காங்க. நிறைய உரைகளே பார்த்துருக்கோம். காமத்து பாலை விட்டுட்டுலாம் உரை வந்திருக்கு. இப்படி காமத்து பால் விட வேண்டிய ஒரு விரசம் கிடையாது. இன்னும் நம்ம தெளிவா என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு ஒரு தாயினுடைய மடியில படுத்துக்கொண்டே ஒரு மகன் காமத்து பால்ல இருக்கக்கூடிய 250 குறளையும் ஒப்பிச்சு அந்த குறளோட பொருளையும் சொல்லலாம். அப்படி விரசமின்றி தான் வள்ளுவர் எழுதியிருக்காரு. அழகா கவிதையாக தான் எழுதியிருக்காரு. விரசத்தோடு எழுதக்கூடியவர்கள் வள்ளுவர். உலக பொதுமறை அது. அப்ப அதனால அறத்தையும் பொருளையும் சொல்லியது போல காமத்து பாலை எங்கனாலும் நம்ம சொல்லலாம். ஆனா என்ன சிக்கல் வந்துச்சு, வடமொழியில காமம்ன்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா, சமஸ்கிருதத்துல காமம்னா ஒரு ஆணும் பெண்ணும் உடலால் வரக்கூடிய ஒரு இன்பம். அந்த சொல்ல எல்லாரும் நினைச்சுக்கிட்டு அதனால என்னமோ காமம்னு சொன்னா தப்பா எடுத்துருவாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் இன்னைக்கு அதை இன்பம்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி அறம் பொருள் இன்பம் தானே வருது, காமம்னு வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத அந்த நூல் தெளிவா காட்டியிருக்கு. அதுக்காகவே அவங்கள பாராட்டணும். நான் காமத்து பால்னு நிறுவுறத ஒரு பெண் பேராசிரியர் ஒருத்தவங்க நிறுவியிருக்காங்க, யாரும் எடுக்க முடியாத ஒரு தலைப்பு அப்படின்றதுக்காக நூலாசிரியரை பாராட்டலாம். மொத்தத்துல 5 தலைப்பு தான் அவங்க ஆய்வு தலைப்பு. நான் அதனால 5 தலைப்புல 5 பத்தி தான் நான் பேச போறேன். ஒரே ஒரு தலைப்பு பத்தி நான் பேச போறேன். 5 தலைப்பு அவங்க மொத்தம் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா, திணை கோட்பாடு, செவ்வியல் இலக்கியத்தில் காதல், அகமாந்தர்கள், பொருள் ஒப்புமை, புலப்பாட்டு திறன், இப்படி 5 ஆய்வு தலைப்பு எடுத்திருக்காங்க. இந்த 5 ஆய்வு தலைப்புல இந்த புலப்பாட்டு திறன்றதை பத்தி மட்டும்தான் நான் ஒரு 5 நிமிஷம் சொல்ல போறேன்.
ஆனால் இதை பற்றி பேசணும்னா 3 மணி நேரம் வேணும். அந்த தலைப்பை பற்றி பேசணும்னா நிறைய பேருக்கு இந்த திணை கோட்பாடுனால என்னன்னு தெரியாது. நிறைய மாணவர்கள்லாம் டிஎன்பிஎஸ்சி மாணவர்களாக கூப்பிட்டா யாரும் வரல, வந்திருந்தா அவங்களுக்கு ஒரு 4-5 கொஸ்டின் இருக்கும். தமிழ்ல ஆக சிறந்த கிடைச்சிருக்க பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியம் சொல்லும் அகத்திணை 7 தான், அகமும் 7 தான், புறமும் 7 தான். அதுக்கு நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, நம்ம கைதான், நம்ம உள்ளங்கை புறங்கை அழகா சொல்லுவோம். உள்ளங்கை தான் அகம், உள்ளங்கை அகம், நான் உள்ள அகம்னு அர்த்தம். புறங்கை இதுதான் புறம், வீரம். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, உள்ளங்கை எந்த அளவு இருக்கோ அந்த அளவு தானே புறங்கை இருக்கணும். ஆனா இன்னைக்கு மாணவர்கள் கூட எப்படி படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் நீங்க கூப்பிட்டு கேளுங்க, முனைவர் பட்டம் கூட கேளுங்க, அகத்திணை எத்தனைனா 7ம்பாங்க. நல்லா நல்லா படிச்சவங்க. இல்லைன்னா பள்ளி மாணவர்கள் அகத்திணை 5 தான் சொல்லுவாங்க. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை தான் சொல்லுவாங்க. புறத்திணை எத்தனைன்னு கேட்டா 10ஆம் வகுப்பு மாணவர்கள் தான் சொல்லுவாங்க, 12ம்பாங்க. வெச்சி கரந்தை வஞ்சி காஞ்சி நொச்சி முருங்கை தும்பை வாகைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப இங்க ஒரு சிக்கல் இருக்கு. அகம் 7 புறம் 12னா உள்ளங்கை சிறுசாகவும் புறங்கை பெருசாகவும் இருக்குமா? இது இயற்கை கிடையாது. அதனாலதான் தொல்காப்பியர் சொன்னாரு, அகமும் 7 புறமும் 7. இதுதான் சரியான விளக்கம். அதை தான் அவங்க முதல் தலைப்புல சொல்லியிருக்காங்க, திணை கோட்பாடு. வேற ஒண்ணு நீங்க தேட வேண்டியதில்லை. அதுல அகமாந்தர்கள்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. தலைவன் தலைவி தோழி இந்த 3 பேர் தான். இந்த 3 தான் முக்கியம் தமிழ்ல. இப்போ அது மாதிரி திருமணமான பெண்ணுக்கும் திருமணமான ஆணுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் நினைக்கிறீங்க? என்ன வித்தியாசம் இருக்குன்னு கேட்டப்ப நகைச்சுவை அப்படி சொன்னாங்க. ஒரு ஆணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பார்ப்போம்? கழுத்தை பார்ப்போம், காலை பார்ப்போம். கழுத்துல தாலி தொங்கிட்டு இருக்கோம் அப்படிதானா? கழுத்துல தாலி தொங்கிட்டா ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு. ஆணுக்கு என்ன அடையாளம்? நீங்க வேற எதையும் பார்க்க வேணாம், ஆளை பாருங்க, கழுத்தே தொங்கி இருக்கும், அதான் திருமணமான ஒரு ஆண். இதுதான் கழுத்தே தொங்கி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுப்பா அவனுக்கு அப்படின்னு அர்த்தம். இதுதான் அகம்ன்றத அந்த காலத்துல இருந்து அகத்துல இப்படி சொல்லிட்டு வருது. அப்ப அகம்னா இந்த மூணே பேர் தான், தலைவன் தலைவி தோழி, இவங்க எல்லாம் எது இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்ப இந்த அகத்திணையில அவங்க சொல்றாங்க, வள்ளுவர் எப்படி எடுத்து சொல்றாருன்னு பாருங்க. காதலை பத்தியும் அந்த அகப்பொருளை பத்தி சொல்றப்ப அந்த 25 அதிகாரம் 250 பாட்களையும் திணை கோட்பாடு வள்ளுவர் வச்சிருக்காரு. வள்ளுவர் வாழ்ந்த காலம் சங்க இலக்கிய காலத்துக்கு அடுத்து ஒரு சமுதாயமா கூடி வாழக்கூடிய ஒரு சமூக ஒரு கூட்டமைப்பு வருது. அந்த கூட்டமைப்பை வள்ளுவர் திருக்குறள் எழுதுறாரு. அதனால அந்த காலகட்டத்தில் அவர் என்ன சொல்லணுமோ, செய்தியை சொல்லணுமோ அதெல்லாம் அங்க சொல்லிட்டாரு. அப்ப இந்த களவியல் கற்பியல் அப்படின்ற நோக்கில தான் அதை வச்சிருக்காரு. இந்த புலப்பாட்டு திரட்டுற செய்தியில அவங்க சொல்றாங்க, சங்க இலக்கியங்கள்ல நீங்க நற்றிணை, கலித்தொகை, குறுந்தொகை, அகநானூறு இதெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் என்ன செய்திகள் வந்திருக்கும் அப்படின்னா, நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான். சந்திரகிரகணம்னா நம்ம சொல்லுவோம், நிலாவை பாம்பு விழுங்கிருச்சு.
கிராமத்துல சொல்லுவாங்க, திங்களை பாம்பு முழுங்கியது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வேற ஏதாவது ஒரு உவமை சொன்னோம்னா, ஏன்டா எரியிற நெருப்புல நெய்யை ஊத்துற அப்படின்னு, நல்லா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல திரும்ப என்ன நெய்யை ஊத்துனா கூடுதலா எரியும், இப்படி சொல்லுவோம். இந்த மாதிரி உவமைகள் எல்லாம் சங்க இலக்கியத்திலையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, திருக்குறள்லையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதை அவங்க ஒப்பிட்டு சொல்றாங்க புலப்பாட்டு திறன்ல. அது மாதிரி குறுந்தொகையில எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாடல் இருக்கும். குறுந்தொகையில எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டு. அது சொல்றாரு, காதல்லாம் என்ன அப்படின்றதுக்கு அந்த குறுந்தொகை புலவர் சொல்றாரு, இதுக்கு முன்னாடி நீ நானும் வேற வேற, நீ வேற நான் வேற, எங்கப்பா வேற உங்கப்பா வேற, என் ஊர் வேற ஓ ஊர் வேற, எங்கம்மா வேற உங்கம்மா வேற. ஆனா முத முத உன்னை நான் பார்த்தேன் பாரியா, அந்த பார்த்ததுக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம். எப்படி ஒண்ணு சேர்ந்துட்டோம் தெரியுமா? ஒரு மழை பெய்யுது, மழை பெய்யிறப்ப அந்த மழை துளி மண்ணுல விழுகுது. அந்த மண்ணின் நிறம் அந்த நீருக்கு வரும். எப்படி அந்த நீரையும் மண்ணின் நிறத்தையும் பிரிக்க முடியாதோ அது மாதிரி முத முறை உன்னை பார்த்த பிறகு இருந்து செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு அந்த குறுந்தொகை புலவர் சொன்னார். இப்ப எப்படிப்பட்ட ஒரு உவமைன்னு பாருங்க. நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு டீப்பா இருக்கோம் அப்படின்னா, இப்ப இருக்கவனுக்கு காதல்னாலே தெரிய மாட்டேங்குது. காதல்னாலும் தெரியாது, அகம்னாலும் தெரியாது, காமம்னாலும் தெரியாது. இப்ப இருக்கவனுக்கெல்லாம் நாய் குறைக்கிற மாதிரி லவ் லவ்னு குறைச்சா தான் தெரியும், லவ் தான் தெரியும். அந்த காதல் அப்படி இருந்துச்சா? இப்ப இது பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி குறுந்தொகையில ஒரு புலவர் சொன்ன ஓமை. இதே ஓமையை வள்ளுவர் அப்படியே கையாண்டிருக்காரு. திருவள்ளுவர் எப்படி சொல்றாருன்னு பாருங்க. புலத்தலின் புத்தேல் நாடு உண்டோ நிலத்தோடு நீர் இயைந்து அன்னார் அகத்து. அந்த குறுந்தொகை புலவர் சொன்னதை அப்படியே சொல்றாரு. காதலை காட்டிலும் ஒரு பெரிய இன்பம் இந்த உலகத்துல இல்ல. காதலை காட்டில என்னடா பெரிய இன்பம், என்னமோ தேவலோகம் இல்லையா? செத்த பிறகு தேவலோகத்துக்கு சொர்க்கத்துக்கு போகணுமா? செத்து சொர்க்கத்துல போய் சந்தோஷமா இருக்கணுமா? அதுக்கு நான் இங்கேயே நான் சந்தோஷமா இருந்துட்டு போறேன்டா வாழ்றப்பைய. அந்த காதல் தான்டா சொர்க்கம் அப்படிங்கிறார். திருமணங்கள்லாம் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுகிறாங்கன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் இல்ல, திருமணம் தான் உண்மையிலே சொர்க்கம். நல்ல ஒரு திருமணம், காதல் உறவு தான் சொர்க்கம். அதுக்கு அந்த குறுந்தொகை புலவர் சொன்னதை காட்டிலும் ஒரு பெரிய ஓமையை சொல்லியிருக்காரு வள்ளுவர். அவராறு மண்ணோட தண்ணி கலக்கிறத மட்டும் தான் சொன்னாரு. ஆனா இங்க வள்ளுவர் சொல்றாரு, நிலத்தோடு நீர் இயங்குனா எப்படி சொல்றாரு அப்படின்னா, சுடாத ஒரு மண்ணா, சுட்ட மண்ணுல ஒரு மண்பானையில தண்ணி ஊற்றி வச்சா அது அப்படியே இருக்கும். ஆனா இது சுடாத மண்ணுன்னு சொல்றாரு. சுடாத மண்ணுல ஒரு பானை செஞ்சு வச்சிருக்காங்க, அதுக்குள்ள தண்ணியை ஊற்றி வச்சாங்களாம். என்ன ஆகும்? அந்த தண்ணி அந்த பானைக்குள்ள இருக்குமா? இருக்காது. என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு அந்த பானையையும் கரைச்சு அந்த பானையோட கலருக்கு இது மாறிடும், தண்ணியும் மாறிடும். அப்படித்தான் நான் உன்னோட காதல் கொண்டிருக்கேன்னு சொல்றாரு. அவரை மாதிரி ஒரு வள்ளுவரை போன்ற ஒரு கவிஞரை பார்க்க முடியாது. இன்னைக்கு பல பேர் பல ஹைக்கூ கவிதை நாங்கள் எழுதிட்டோம், புது கவிதை எழுதிட்டோம், நவீன கவிதை எழுதிட்டோம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திருக்குறளில் இல்லாதது வேற எதுவும் இல்லை. முதல் ஹைக்கூ கவிஞர் வள்ளுவர் தான். 1.75 அடியில இருக்கு.
ஹைக்கு பாடியிருக்காரு. இன்னும் சொல்லணும்னா 1.75 அடியில 5 ஓமையை சொல்லியிருக்காரு. எந்த கவிஞர் இன்னைக்கு இருக்க கவிஞர்கள் கூட அப்படி சொன்னதில்லை. ஒரே திருக்குறள்ல 5 ஓமை சொல்றாரு வள்ளுவர். அந்த பெண்ணுக்கு ஓமை சொல்றாரு. எப்படி சொல்றாரு? முதிமேனி, முத்தம் முறுவல், வெறி நாற்றம், வேல் உண்கண், வேய்த்தோல் இவளுக்கு. இந்த குறளை யோசித்து பாருங்க. ஒரு திருக்குறள் தான் இப்ப நான் சொன்னது. எத்தனை ஓமை வந்து, ஓமைனா தெரியல, கம்பேர் பண்றது. நம்மால் இன்னைக்கு யாரையும் கம்பேர் பண்ணாம ஆள மாட்டேன். பக்கத்து வீட்டுக்காரங்க ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவன் எவ்வளவு சம்பளம் வாங்குறான், நான் எவ்வளவு வாங்குறேன், அவன் எவ்வளவு வீடு இருக்கேன், நான் எவ்வளவு வீடு இருக்கேன், அவனுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு. இந்த ஓமைனா அந்த கம்பேர் பண்றதான் சொல்றாரு. ஒரு திருக்குறள்ல இப்ப இந்த இருக்க நிறைய கவிஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்குலாம் தெரியும். ஒரு ஓமையை கவிதைக்குள்ள கொண்டு வரணும்னா எவ்வளவு சிக்கல் அவங்களுக்கு தெரியும். ஓமானம் போட்டு ஓமையை போட்டு ஓமை போட்டு கொண்டு வரணும். ஆனா வள்ளுவர் 1.75 அடிக்குள்ள 5 ஓமையை சொல்றாரு. இந்த பெண்ணினுடைய மேனி எப்படி இருக்கிறதுனா மலர் போன்ற மென்மையா, முறி மேனி, மலர் போன்ற மென்மையான உடலை பெற்றவள். எப்படிப்பட்ட முறுவல்னா புன்னகை, முத்து போன்ற புன்னகை உடையவள், முத்து பல் உடையவள். வெறி நாற்றம், மலருக்கு என்ன நறுமணம் இருக்கோ, நாற்றம்னா நறுமணம். இன்னைக்கு எல்லாம் நாற்றம்னா மூக்கு பிடிக்கல. அன்னைக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி நாற்றம்னா நல்ல வாசனை. மலர் போன்ற நாற்றம் உடையவளாக இந்த பெண் இருக்கிறாள். வேல் உண்கண், வேல் போல கூர்மையான விழிகள் உடையவள். வேய் தோல், வேய்னா மூங்கில், மூங்கில் போன்ற தோல் இவளுக்கு. யோசிச்சு பாருங்க. சங்க இலக்கிய புலவர்கள்லாம் எப்படி ஓமையை கையாண்டாங்களோ அவங்க 5 பாடல்கள்ல சொன்ன ஓமைய 1.75 அடியில வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதான் அவர் ஓமை புலவர்னே சொல்லலாம், திருக்குறளை ஓமை களஞ்சியம்னே சொல்லலாம். அதைத்தான் இறுதி உரையில அவங்க சொல்றாங்க புலப்பாட்டு திறன்ல. சங்க இலக்கியத்துக்கும் திருக்குறளுக்கு என்ன ஒற்றுமை இருக்கிறது, அந்த புலவர்கள் கையாண்ட ஓமைகளை எல்லாம் இங்க வள்ளுவர் பயன்படுத்தியிருக்காரு. அதோட உச்சமாக அவங்க சொல்லாத கருத்துலையும் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. காதலிக்கக்கூடிய ஒருத்தவனுக்கு தெரியும். அவன் சொல்றியா, சங்க இலக்கியத்துல குறுந்தொகையில நற்றிணையில இந்த சொற்கள்லாம் வருது. தேனும் பாலும் கலந்தது மாதிரி, தேனும் பாலும் கலந்தது மாதிரி நீ நானும் பார்வையால் கலந்தோம், இப்படி சொல்றாரு ஒரு குறுந்தொகையில் ஒரு புலவர். ஐங்குறுநூறுல ஒருத்தவர் சொல்றாரு, தேன் கலந்த பால் அப்படின்னு, தேன் பாலோடு படப்பெண், இப்படி நல்லா சங்க இலக்கியங்கள்லாம் சொல்லுது. அதே செய்தியை வள்ளுவர் சொல்றாருங்க, பாலோடு தேன் கலந்தற்று பன்மொழி வாழையில் வால் எயிறு ஊறிய நீர் அப்படின்னு சொல்றாரு. காதலியினுடைய அந்த வாயில் ஊறிய உமிழ் நீர் இருக்கே, அந்த உமிழ் நீர் தேனும் பாலும் கலந்தது மாதிரி. எல்லாம் நம்ம சாதாரணமா தூ எச்சில் துப்பிட்டு போயிடுறோம். ஆனா வள்ளுவர் சொல்றாரு, நம்ம சொல்றோம்ல எப்பயுமே நீ போட்ட டீ ரொம்ப தித்திப்பா இருக்கும், ஏன் அப்படின்னா நீ குடிச்சிட்டு கொடுத்தா தித்திப்பா இருக்கும் அப்படிங்கிற நிறைய பேர். நீ குடிச்சிட்டு கொடுத்த டீ ரொம்ப இனிப்பா இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஐநூறு இருந்து எல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி வள்ளுவர் சொல்றாரு, வால் எயிர் நீர் ஊறிய நீர்னு சொல்லி. இப்படி வள்ளுவர் சொன்ன ஓமைகள் எல்லாம் சங்க இலக்கியத்தில் இருக்க செய்திகள் தான். அந்த சொல்லாட்சியை பூரா சொல்றாங்க. காதல் அப்படிங்கிற சொல்லு திருக்குறள்ல 3 இடத்துல இடம்பெற்றிருக்கு. காதல்னு சொல்றத வள்ளுவர் என்னென்ன சொற்கள்லாம் பயன்படுத்தியிருக்காருன்னா இன்னைக்கு இருக்கவங்களாம் தெரிஞ்சுக்கிறணும். நட்பு, நட்புனா நீங்களாம் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா சங்க இலக்கியத்திலையும் திருக்குறளையும் நட்புனா காதல், நட்புன்ற சொல்லு காதல்ன்ற பொருளை கையாளப்பட்டிருக்கு. கேண்மை, வள்ளுவர் கேண்மைன்னு ஒரு அதிகாரம் வச்சாரு. கேண்மைனாலும் நட்பு தான். அந்த கேண்மையும் காதல்ன்ற பொருளை கையாண்டிருக்காரு. மூணு சொல்ல வள்ளுவர் கையாண்டிருக்காரு. எப்படி எப்படி? நட்பு, கேண்மை, காதல். ஆனா இன்னைக்கு இருக்கவங்களுக்கு இந்த காதல்ன்ற ஒரு சொல் தான் தெரியும். ஆனா இந்த மூணு சொற்களையும் கையாண்டிருக்காரு. இப்படி திருக்குறள் உவமை களஞ்சியமாக இருக்கிறது. சங்க அகநூல்களினுடைய அனைத்து பாடுபொருள்களையும் வள்ளுவர் காமத்துப்பால் அப்படின்ற ஒரே ஒரு அதிக ஒரு பிரிவுக்குள்ள அந்த மூன்றாவது பகுப்புக்குள்ள அடக்கிட்டாரு. அதனாலதான் இன்னும் அது நிலைச்சு நிற்கிது. அதான் சொன்னாங்க நிறைய திருக்குறள் உரை எழுதின ஆசிரியர்கள்லாம் சொன்னாங்க, இது முப்பால், இந்த முப்பால்ல காமத்துப்பால் தான் உச்சம் உச்சம். அறம் பொருள், இன்பமின்றி அறம் பொருள் இருக்காது. இன்பம் இருந்தா தான் அறத்துக்கும் பொருளுக்கும் மரியாதை. அதனால தான் நிறைய பேர் உரை எழுதினாங்க. பல பேர் உரை எழுதியும் கூட உரை ஊற்றினாலும், பல பேர் உரை ஊற்றியும் கூட புளிக்காத பால் இந்த முப்பால்.